தி.மு.க செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்காக நீலிக்கண்ணீர் வடிப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. 1970 தி.மு.க ஆட்சியில் இருந்த பொழுது விவசாயிகள் ஒரு யூனிட்டுக்கு ஒரு நயா பைசா குறைக்க சொல்லி போராட்டம் நடத்தினார்கள். அப்போது திருப்பூருக்கு பக்கத்தில் பெருமாள்பட்டியிலையும் பல்லடம் அருகிலே ஐயம்பாளையத்திலும் மொத்தம் 6 விவசாயிகளை கொன்றது தி.மு.க அரசு. அது மட்டுமல்ல, அப்பொழுது விவசாயிகள் அதற்கு கண்டனம் மலர்களா கொட்டுமென்று ஏகடிகம் பேசி விவசாயிகளின் உயிரை துச்சமாக பேசியவர் கருணாநிதி. அந்த தி.மு.க 74 மைசூர் ஸ்டேட்டுக்கும் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கும் ஆன ஒப்பந்தத்தை புதுப்பிக்காமல் விட்டு அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு கர்நாடகா அங்கு அணை கட்டியதையெல்லாம் சட்டவிரோதமாக நடந்ததை ஆதரித்தவர் கருணாநிதி. ஏனென்றால் ஹேரங்கி ஹேமாவதி அணைகளை தமிழகத்தின் அனுமதி இல்லாமல் கட்டியது தவறில்லை என்று சட்டமன்றத்திலே கருணாநிதி பேசியிருக்கிறார். அதே போல காவிரி நதிநீர் ஆணையத்தில் காவிரி நதியில் தமிழகத்திற்கான பங்கை கேட்டு தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை திருமதி இந்திரா காந்தி ஊழல் குற்றச்சாட்டுக்கு கமிஷன் போடுவேன்னு மிரட்டினதுனால பயந்து போய் வாபஸ் வாங்கி கொண்டார் கருணாநிதி. ஆகவே இந்த மாதிரி தொடர்ந்து தி.மு.க விவசாய விரோத கட்சி. இன்னைக்கு அவர் விவசாயிகளுக்கு ஆதரவாக பந்து நடத்தினாரா இல்லை ஐயா கண்ணுக்கு ஆதரவாக நடத்தினாரான்னு தெரியலை. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட அவர் திமுகவை ஐயா கண்ணுக்கு லீஸுக்கு கொடுத்துட்டார்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 08631102.
3903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.